அருட்புகழ். விரத வாழ்வு. நமக்கு முருகனின் தலமே முகவரியாகும். அவனடி நிழலே குடிலமுமாகும். முருகனின் தலமே முகவரியாகும். அவனடி நிழலே குடிலமுமாகும். கரந்தொழுதழுதல் கடமையுமாகும். அருட்புகழ் இயற்றல் தொழிலும் ஆகும். ஆறு அட்சரம் ஜெபித்தல் நற்செயலாகும். மலர்களைத் தொடுத்தல் அணிசெயலாகும். மனந்திறந்தழைத்தல் தொடர் நிகழ்வாகும். புலன்களை அடக்கல் பயிற்சியுமாகும். நடுவிழி திறத்தல் முயற்சியுமாகும். தயிரமுதுண்டல் பத்தியமாகும். மெல்லென உரைத்தல் சத்தியமாகும். தரிசனம் காணல் மனமகிழ்வாகும். ஆணவம் ஒழித்தல் அது முறையாகும். அறுசுவை கிசைதல் அது சிறையாகும். வானவராசி பெறல் பெருநலமாகும். சத்சங்கம் அமைதல் மனபலமாகும். பேருரு காண்பது நிச்சயமாகும். சாரூப நிலையே லட்சியமாகும். என் போன்ற இல்லத்துறவிக்கு சாரூப நிலையே லட்சியமாகும். சாரூப நிலையே லட்சியமாகும்.